Hi friends, welcome to Sandhya Kutty channel. Sandhya Kutty channel மூலியமாக ஒரு சூப்பரான பாகற்காய் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அந்த சூப்பரான பாவக்காய் கிரேவி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நான் மண்கடாய் வச்சுக்கிட்டுங்க. மண்கடாய் நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. எப்பவுமே வந்து மண் சட்டியில செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நான் மூணு பாகற்காயை எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு காட்டன் கிளாத்ல தொடச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து இதோட சேர்த்துக்கலாம். எண்ணெயில சேர்த்து வறுத்து எடுக்கும் போது ஒரு சின்ன கசப்பு கூட வராதுங்க. இப்போ இது எந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் வந்து மூணு பாகற்காயை எடுத்திருக்கேன். இப்ப இது நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. நல்லா வந்து அந்த பாகற்காயோட ஈரப்பதம் வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, இப்ப அதே எண்ணெயே நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க சின்ன பல்லு பூண்டா இருந்தா முழுமையா சேர்த்துக்குங்க. நான் வந்து பெரிய பல்லு பூண்டு எடுத்திருக்கிறதுனால பாதி பாதியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு இருபதுல இருந்து ஒரு முப்பது வெங்காயம் வந்து நீங்க எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணும் போது டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்பவே அருமையா இருக்குங்க. இப்போ இது ஒரு அளவு வதங்கி வரட்டும். அதுக்குள்ளார பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. திப்பிக்கல் இல்லாம கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, வெங்காயம் வெள்ளை பூண்டும் நல்லா வந்து ஒரு அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து நல்லா பழுத்த பழமா ஜார்ல போட்டு அரைச்சி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு காரம் வந்து சேர்த்துக்கலாங்க.
நான் பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம தனியா தூளை ஆட் பண்ணிக்கலாம். அதிக நாட்களுக்கு மிளகாய் தூள் வந்து கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஃப்ரீயா இருக்கும் போது செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து தனியா தூள் வந்து நான் மீடியமான டீஸ்பூன்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். சேர்த்து இருக்கிற தக்காளி பழமும் அந்த பச்சை வாடை போயிட்டு நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க பாகற்காயை சேர்த்துக்கலாங்க. எதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கிறோம்ட்டு பாத்தீங்கன்னா அந்த மசாலா வந்து இந்த பாகற்காயில நல்லா கலந்து வரும். அதனால நம்ம இதை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு வதக்கி வந்த பிறகு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசிட்டு சேர்த்துக்கிறேன். திரும்பவுமே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த பாகற்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்ப மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற போட்டு வச்சிருக்க புளிக்கரைசல வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையுமே சேர்த்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். அப்பதான் வந்து இதோட இந்த பாகற்காயும் நல்லா கலந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான பாவக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்களன்னா சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த பாவக்காய் கிரேவி ரெசிபி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.